بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. قال الله تعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. قال النبي صلى الله عليه وسلم: كل أمتي يدخلون الجنة. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Allah தஆலா இந்த மனித சமுதாயத்தினருக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேதங்களை இறக்கி வைத்தான். அந்த வேதங்களை Allah தஆலா இறக்குவதற்கு தெரிவு செய்த மாதம் Ramadan உடைய மாதமாகும். வேதங்கள் மொத்தம் நான்கு இந்த பூமிக்கு இறக்கப்பட்டது. தௌராத், ஜபூர், இஞ்ஜீல், ஃபுர்கான். ஃபுர்கான் என்பது அல் குர்ஆன். இந்த நான்கு வேதங்களையும் Allah தஆலா நான்கு நபிமார்களினூடாக இறக்கி மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கான ஒரு ஆதாரமாக Allah இனுடைய ஒரு சட்ட யாப்பாக இறக்கி வைத்து அந்த அல் குர்ஆனை Allah தஆலா எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக தந்திருக்கின்றான். இந்த Ramadan உடைய மாதத்திலே தான் பரிசுத்தமான அல் குர்ஆனையும் Allah இறக்கி வைத்தான் என Allah அல் குர்ஆனிலே ஷஹ்ரு Ramadan அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், Ramadan உடைய மாதம் எப்பேற்பட்ட மாதம் என்றால் அதிலேதான் பரிசுத்தமான அல் குர்ஆன் இறக்கப்பட்டது என்ற உண்மையை Allah தஆலா எங்களுக்கு சொல்லுகின்றான். ஆக அல் குர்ஆன் என்பது Allah இனுடைய இறை வேதமாகும். இக்ரிமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பரிசுத்தமான அல் குர்ஆனை ஓத ஆரம்பிப்பார்களேயானால் அவர்களுடைய உள்ளமெல்லாம் நடுங்க ஆரம்பித்துவிடும், உடலும் நடுங்கிக் கொண்டிருக்கும். இப்போது கண்களிலிருந்து Allah உடைய அச்சத்தினால் அழ ஆரம்பித்து விடுவார்கள். அந்த இரண்டு சஹாபாக்களும் அல் குர்ஆனை அழுகையோடு ஓதிக்கொண்டிருக்கின்ற போது அவர்களை அறியாமலேயே மயக்கமுற்று விழுந்து விடுவார்கள் என்று தாரீஹ் இஸ்லாத்தில், இஸ்லாமிய வரலாற்றிலே எம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு அந்த சஹாபா சமுதாயத்தினர் அல் குர்ஆனை நேசித்தார்கள், அவருடைய மூச்சாக அதனை பின்பற்றினார்கள். அந்த அல் குர்ஆனின் மூலமாகவே துன்யா ஆஹிராவுடைய வாழ்க்கையின் விமோசனம் வெற்றி இருக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டதன் காரணமாகத்தான் அல் குர்ஆனோடு அவர்களை இரண்டர கலக்க அவர்கள் முயற்சி செய்தார்கள். Allah தஆலா அவர்களுக்கு அதை வெற்றியாகவும் ஆக்கி கொடுத்தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹாதா கலாமு ரப்பி, இது என்னுடைய இறைவனுடைய ரப்பினுடைய பேச்சு என்று என்ற அந்த உணர்வோடு அல் குர்ஆனை அவர்கள் ஓத ஆரம்பிப்பார்கள்.
அல் குர்ஆனை ஓதுவதற்கு எவ்வாறான நன்மைகளை Allah தஆலா எங்களுக்கு அள்ளி தருகின்றானோ அதே போன்றுதான் அல் குர்ஆனை நாங்கள் கருத்து தெரிந்து ஓதுவதனால் கூட எங்களுக்கு அதிக நன்மைகளும் பலன்களும் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புண்டு. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் அல் குர்ஆனில் இருக்கின்ற மிக நீளமான சூறாக்களான சூரா பக்கரா, சூரா ஆல இம்ரான் இந்த இரண்டு சூறாக்களையும் கருத்து தெரியாமல் ஓதுவதை விட அல் காரிஅத்து மல் காரிஅ இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா ஆகிய இந்த இரண்டு சூறாக்களையும் கருத்து தெரிந்து ஓதுவது உங்களுக்கு அந்த பக்கராவையும் ஆல இம்ரானையும் ஓதுவதை விட மேலானது என்ற கருத்தை சொன்னார்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆக தொழுகையில் நாங்கள் ஓதுகின்ற நாளாந்த தொழுகைகளில் ஓதுகின்ற சிறு சிறு சூறாக்களுடைய கருத்துக்களை மஅனாக்களை வாசித்து விளங்கி ஓதுவதற்கு முயற்சி செய்வதற்கு இந்த Ramadan ஐ தவிர வேற எந்த சந்தர்ப்பமும் எங்களுக்கு கிடைக்காது. Ramadan உடைய காலத்திலே பகல் வேளைகளிலே நோன்பு நோற்றிருக்கின்றோம். இரவு நேரங்களிலே அதிகமான கியாமுல்லைல் இரவு நேர வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் எங்களுக்கு ஏனைய காலங்களை விட Ramadan உடைய கால பகல் வேளையும் இரவு வேளையும் எங்களுக்கு ஓய்வு நேரங்கள் அதிகமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அல் குர்ஆனுடைய தர்ஜுமாவை எடுத்து அதை வாசிப்பதிலும் அதனுடைய கருத்துக்களை விளங்குவதிலும் எச்சந்தர்ப்பத்தில் Allah தஆலா இந்த இறை வசனத்தை நபிகளாருக்கு இறக்கி வைத்தான், இந்த சூரா சொல்ல வருகின்ற விடயம்தான் என்ன, இந்த சூரா இறக்கப்பட்டதற்கான காரணம்தான் என்ன என்பதை பற்றியெல்லாம் அல் குர்ஆனுடைய தர்ஜுமாவையும் அதனுடைய விளக்க உரைகளையும் நாங்கள் பார்க்கின்ற போது, விளங்குகின்ற போது, எம் சிந்தனைக்கு நாம் அதை எடுத்துக்கொள்ளுகின்ற போது நிச்சயமாக அந்த அல் குர்ஆனுடைய ஓதல்கள் எங்களுடைய உள்ளத்திலும் எங்கள் சிந்தனையிலும் மாற்றத்தை உருவாக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி Allah வுக்காக இந்த உலக வாழ்க்கை அர்ப்பணிப்பதற்கு அந்த அல் குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். குர்ஆனில் இருக்கின்ற குர்ஆனுடைய தாய் என்ற பெயரை பெற்ற ஒரு சூரா தான் சூரா அல் ஃபாத்திஹா. இந்த ஏழு வசனங்களை கொண்ட சூரா ஃபாத்திஹாவை ஒவ்வொரு Muslim உம் தன்னுடைய தொழுகையில் அதை ஓதுவதை Allah ஃபர்லாக்கி வைத்திருக்கின்றான். பரலான தொழுகைகளில் மாத்திரம் பதினேழு ரக்காத்துக்களிலும் பதினேழு தடவைகள் ஒவ்வொரு நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஓதி வருகின்றோம். அந்த சூரா ஃபாத்திஹாவுடைய ஏழு கருத்துக்களை, ஏழு ஆயத்துக்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் விளங்கி ஓது ஓதுகின்ற போது நிச்சயமாக அர் ரஹ்மானிர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்று எங்களுடைய நாவினால் அந்த வார்த்தையை ஆயத்தை ஓதுகிற போது எங்களுடைய கல்பு அப்படியே கலங்கிவிடும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா Allah நேரான வழியை எனக்கு காட்டுவாயாக என்று நாம் Allah விடத்தில் ஹிதாயத்தை கேட்கின்ற போது நிச்சயமாக எங்களுடைய உள்ளத்தில் ஒரு உணர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆக இந்த சூரா ஃபாத்திஹாவையும் சிறு சிறு சூறாக்களுடைய கருத்துக்களையும் கருத்து விளங்கி ஓதுவதற்கு இந்த Ramadan ஐ நாங்கள் ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எத்தனையோ பல Ramadan கள் எங்களை விட்டு கடந்து விட்டன. ஒரு மனிதருக்கு அறுபது வருடங்கள் அறுபது வருடம் அவருக்கு வாழ்ந்த வயது இருக்குமையாக இருந்தால் அந்த மனிதன் தன்னுடைய ஐ பத்து வயதிலிருந்து நோன்பு நோக்க ஆரம்பித்திருந்தால் ஐம்பது வருடங்கள் அவர் தொடராக நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை Allah அவருக்கு கொடுத்திருப்பான். ஒரு Ramadan உள்ள ஒரு சூறாவுடைய கருத்தை விளங்குவதற்கு அவர் முயற்சித்தாலும் மாஷா Allah அவரால் ஒரு முப்பத்தைந்து நாற்பது சூறாக்களுடைய கருத்துக்களை விளங்கி ஓதுவதற்கு அது பயனளித்திருக்கும். ஆனால் எங்களில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் அதற்கு முயற்சி செய்யவில்லை. அதனை விரும்பி ஓதுவ ஓதக்கூடிய அளவுக்கு அதனுடைய கருத்துக்களை விளங்கி ஓதுவதற்கு யாரும் முயற்சி செய்யவில்லை. இது ஒரு சமூகத்திலே காணப்படுகின்ற ஒரு குறையாகவே நான் நினைக்கின்றேன். அல் குர்ஆனை பக்கம் பக்கமாக ஓதி முடிப்பதும் ஜுசுக்களாக ஓதி தமாம் செய்வதும் அளப்பெரிய நன்மைகளுக்குரியதுதான். ஆனாலும் நான் உங்களிடத்திலே வேண்டுவதெல்லாம் எதிர்பார்ப்பதெல்லாம் சிறு சூறாக்களுடைய மஅனாக்களை கருத்துக்களை விளங்கி ஓதுவதற்கு இதனை ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் நாளை மறுமை நாளில் அதை ஓதியவருக்காக, அதை சிந்தனையிலே எடுத்துக்கொண்டு அதன் போதனைகளின் பிரகாரம் வாழ்ந்த ஒருவருக்காக Allah விடத்திலே ஷஃபாஅத்து செய்யக்கூடியதாக இருக்கிறது. அபு உமாமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இக்ரஉல் குர்ஆன் ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி. எனது எனது சகோதரர்களே, எனது நண்பர்களே, நீங்கள் குர்ஆனை ஓதி வாருங்கள். அந்த குர்ஆன் நாளை மறுமை நாளில் Allah விடத்திலே ஷஃபாஅத்தை செய்து உன்னத சுவன பாக்கியத்தை பெற்றுத் தரக்கூடிய தகுதியும் ஆற்றலும் திறமையும் இருக்கிறது என்று Allah உடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக அல் குர்ஆனை ஓதுவதிலும் சிந்திப்பதிலும் விளங்குவதிலும் அதனுடைய ஆயத்துக்களை மனனம் செய்வதிலும் இந்த Ramadan ஐ நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இறுதியாக குர்ஆனை ஓதுவதற்கென்றே ஒரு நேரத்தையும் Allah தாலா எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கின்றான். இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. நிச்சயமாக அல் குர்ஆனை யார் ஒருவர் ஃபஜ்ருடைய வேளையில் ஓதுகின்றாரோ அந்த குர்ஆன் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் Allah விடத்தில் சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது என்று Allah கூறுவதின் ஊடாக ஃபஜ்ருடைய வேளையிலே குர்ஆன் ஓதுவதை நாங்கள் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். Allah எங்களுக்கு இந்த குர்ஆனை கொண்டு கண்ணியத்தை Allah தருகின்றான், எங்கள் உள்ளத்தை பிரகாசமடைய செய்கின்றான். நாளை மஹ்ஷரில் நாளை மஹ்ஷரில் எங்களுடைய வலக்கையில் எங்களுடைய பட்டோலை கிடைப்பதற்கு இந்த குர்ஆன் ஒரு காரணமாக அமைந்துவிடும். நாங்கள் நோக்கின்ற நோன்பும் நாங்கள் ஓதுகின்ற குர்ஆனும் Allah விடத்திலே மஹ்ஷரிலே எங்களுக்காக ஷஃபாஅத்தி செய்து மன்றாடி சுவன பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த Ramadan உடைய காலத்தை குர்ஆனோடு நாங்கள் இரண்டர கலந்து அந்த குர்ஆனை எங்களுடைய உள்ளத்திலே சுமப்பதைப் போல எங்களுடைய சிந்தனையிலும் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு போதனையாக வழிகாட்டியாக எடுத்துக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இந்த Ramadan ஐ பயன்படுத்திக் கொள்வோமாக. எல்லாம் வல்ல Allah நாளை மஹ்ஷர் மைதானத்தில் இந்த Ramadan ஐயும் நோ Ramadan இல் நோற்ற நோன்பையும் நாங்கள் ஓதிய குர்ஆனையும் எங்களுக்கு ஷஃபாஅத்து செய்யக்கூடியதாக Allah ஆக்கி தந்தல்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.